நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நம்முடைய kanavu ulagam சேனலில் ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட சில கேள்விகளுக்கு எனக்கு தெரிந்த பதில்களை சொல்லிட்டு வர்றேன். அந்த வரிசையில் இன்னைக்கு ஒரு சின்ன கேள்வி அப்படின்னாக்கா, கூட்டு பட்டாவில் இருக்கிற சொத்தை அடமானம் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த கேள்வி கூட்டுப்பட்டா அப்படின்றது மட்டும் இல்லாமல் என்னவா இருக்குன்னா, சொத்து பாகமே பிரிக்கல, குடும்ப சொத்தாக இருக்குது, அந்த சொத்துல எனக்கும் பங்கு உண்டு, அது கூட்டுப்பட்டாவில் பேர் இருக்குது, நான் அதை அடமானம் வச்சு பணம் வாங்கலாமான்னு கேட்குறாரு. இந்த கேள்வி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக முடியாது. சொத்தை பாகம் பிரிக்காம தனி ஒரு நபர் அடமானம் வைக்க முடியாது. அது நீங்கள் வந்து எந்த ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியாக இருக்கட்டும் அல்லது தனிநபர் மேலேயும் அடமானத்தை பண்ண முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய சொத்துல உங்களுக்கான பாகம் எவ்வளவு, குடும்ப சொத்துல எவ்வளவு பாகம் உங்களுக்கு சேருதுங்கிறத பங்கு பிரிக்கவில்லை. அப்படி பிரிக்காத பொழுது அதை நீங்கள் அடமானம் வைக்க முடியாது. பங்கு பிரிச்சுட்டாங்கங்க, சொத்தை பங்கு பிரிச்சாச்சு, என்னுடைய பாகம் எவ்வளவுங்கிறது என்னுடைய டாக்குமெண்ட் எழுதிட்டாங்க. ஆனால் எனக்கான பட்டா வந்து கூட்டு பட்டாவாக இருக்குது, தனிப்பட்டாவா இல்லை, கூட்டுப்பட்டாவாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அடமானம் பண்ணிக்கலாம். அதில் எந்த ஒரு குழப்பமும் இல்லை. உங்கள் சொத்து தான் அப்படிங்கிறதுக்கு ஆவணம் உங்கள்கிட்ட இருக்குது. அதை பிரிச்சுக்கு பங்கு பிரிச்சிருக்காங்க, பரம்பரை சொத்து பங்கு பிரித்து வந்ததுக்கான டாக்குமெண்ட்ஸ் ரெக்கார்டு உங்கள்கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சொத்துல உங்களுக்கு உரிமை இருக்குங்கிறதுக்கு வருவாய்த்துறை ஆவணமான கூட்டுப்பட்டாவில் உங்கள் பேர் இருக்குது. அப்படின்ற அடிப்படையில் நீங்கள் என்ன செய்யலாம், சொத்துக்களை அடமானம் வைக்கலாம். ஆனால் பாகமே பிரிக்கலை, அடமானம் வைக்கலாமான்னு கேட்டீங்கன்னா அது வாய்ப்பு இல்லை. அப்படி பண்ணுறதா இருந்தால் என்ன பண்ணணும்னா, அந்த சொத்துக்கு சொந்தக்காரர்கள் எத்தனை பேர் உண்டோ அத்தனை பேரும் சேர்ந்து கையெழுத்து போட்டு ஒரு நபர்கிட்டையோ அல்லது ஒரு நிறுவனத்திடத்துலையோ அடமானம் வைக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அது பாசிபிள் இல்லை. ஏன்னா ஒரு சொத்துக்கு பாகம் பிரிக்கலை ரொம்ப வருஷமா அப்படின்னாலே அங்கே பஞ்சாயத்து இருக்குதுன்னு அர்த்தம். உங்களுடைய அடமானத்துக்காக உங்கள் குடும்ப உறுப்பினர்களாக இல்லை சொந்தக்காரங்களாம் சேர்ந்து வந்து கையெழுத்து போட்டு கொடுத்து, எப்பா ராசா அதை வச்சுக்கையா அப்படின்னு அடமானம் போட்டு கொடுக்க போகிறதா நீங்கள் கனவுல நினைச்சாலும் அது நடக்காது, நடக்கும் தெரியும். அப்படின்ற சூழ்நிலையில் அடமானம் அப்படின்ற பொழுது சொத்தை பங்கு பிரிக்காமல் செய்ய முடியாது. சொத்துல கூடிய மொத்த உறுப்பினர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் வந்து கையெழுத்து போட்டாங்கன்னா அடமானம் நடக்கலாம், அல்லது உங்களுடைய பங்குக்கு பிரிச்சுக்கணும். சரி, இப்போ உங்களுடைய கேள்விக்கான பதில் கிடைச்சிருக்கும் நம்புகிறேன். ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட கேள்விகள் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கீழே கமெண்டில் போடுங்க, பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சால் சொல்கிறேன், தெரியலன்னா தெரிஞ்சுக்கிட்டு வந்து சொல்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.